முகவூர் பங்குனி பொங்கல் திருநாளை முன்னிட்டு அருள்மிகு சுயம்பு லிங்கமுக மாரியம்மன் முளைப்பாரி பாடல் முளைப்பாரி பாடலை உங்களுக்காக வழங்குகிறோம். இந்த முளைப்பாரி பாடலுக்கு உற்ற துணையாகவும் ஒரு துணையாகவும் இருந்து என்னை வழிநடத்திய சிவகாமிபுரம் முத்துச்செல்வன் வில்லிசை குழுவினருக்கும் புத்தூரை சேர்ந்த செந்தூர் அவர்களின் குடும்பத்தாருக்கும் முகவூர் கீழூரைச் சேர்ந்த வளர்மதி மற்றும் பாக்கியலட்சுமி அவர்களுக்கும் நன்றிகளையும் பணிவான வணக்கத்தையும் சமர்ப்பித்து முளைப்பாரி பாடலை துவக்குகிறோம். முளைப்பாரி கும்மி பாடல் வழங்குபவர் முகவூர் முத்துகிருஷ்ணன் அவர்கள். வருஷத்தில ஒரு நாளாம் வணங்கிடுதல் திருநாளாம், ஊரு வழக்கப்படி உத்தவங்க சொல்லுபடி, நாட்டு வழக்கப்படி நல்லவங்க சொல்லுபடி, ஊர மடக்கியல்லோ உயரத்தில கொடிய கட்டி, பாதைய மடக்கியல்லோ பச்சையல கொடிய கட்டி, வீதியெல்லாம் மடக்கியல்லோ வேப்பிலைய கொடிய கட்டி, தெருவெல்லாம் மடக்கியல்லோ திசைக்கு திசை கொடிய கட்டி, பங்கினி மாதத்துல பதிந்த செவ்வாய் கிழமையில முளை போடும் என்று சொல்லி மூர்த்தம் வச்சா மாரியாத்தா. பங்கினி மாதத்துல பதிந்த செவ்வாய் கிழமையில முளை போடும் என்று சொல்லி மூர்த்தம் வச்சா மாரியாத்தா. பஞ்சாங்கம் பார்த்தல்லவோ பக்குவமா நாள் குறிச்சா, ஜாதகம் பார்த்தல்லவோ சரியாக நாள் குறிச்சா, கால நேரம் பார்த்தல்லவோ கணக்காக நாள் குறிச்சா, வண்ணப்பெட்டி சின்ன பெட்டி வகை வகையா நாறு பெட்டி, பொண்ணு பெட்டி புது பெட்டி புதுமையான ஓலை பெட்டி, வண்ணப்பெட்டி ரெண்டெடுத்து வளரும் புள்ள வித்தெடுத்தா, சின்ன பெட்டி ரெண்டெடுத்து சிரிக்கும் புள்ள வித்தெடுத்தா, நாறு பெட்டி ரெண்டெடுத்து நடக்கும் புள்ள வித்தெடுத்தா, ஓலை பெட்டி ரெண்டெடுத்து ஓடும் பிள்ளை வித்தெடுத்தா, ஆத்தாளுக்கு உகந்ததொரு ஐந்து வகை தானியமாம். ஈஸ்வரிக்கு உகந்ததொரு ஏழு வகை தானியமாம். உத்தமிக்கு உகந்ததொரு ஒன்பது வகை தானியமாம். பார்வதிக்கு உகந்ததொரு பத்து வகை தானியமாம். தட்டாஞ்சிறு பயராம் தங்கமணி பயராம். உளுந்து சிறு பயராம் உருண்டமணி பயராம். மொச்சி சிறு பயராம் முத்துமணி பயராம். கடுகு சிறு பயராம் காராமணி பயராம். துவரை சிறு பயராம் துளசிமணி பயராம். ஐந்து வகை தானியத்தை அள்ளி வச்சா மாரியாத்தா. ஏழு வகை தானியத்தை எடுத்து வச்சா மாரியாத்தா. ஒன்பது வகை தானியத்தை ஒதுக்கி வச்சா மாரியாத்தா. பத்து வகை தானியத்தை பார்த்து வச்சா மாரியாத்தா. இத்தனை தானியத்தை எடுத்து வச்சா மாரியம்மா. அத்தனை தானியத்தை அள்ளி வச்சா மாரியம்மா. ஓடுகிற தண்ணியில ஒரு சொம்பு கொண்டு வந்தா. சுத்தமான கங்கையில சொம்பு தண்ணி கொண்டு வந்தா. குற்றாலத்து தண்ணியில குடத்து தண்ணி கொண்டு வந்தா. பாபநாசம் தண்ணியில பானை தண்ணி கொண்டு வந்தா. வைகையாத்து தண்ணியில வகையோடு கொண்டு வந்தா. கங்கையாத்து தண்ணியத்தான் கணக்காக கொண்டு வந்தா. ராமேஸ்வர தண்ணியத்தான் கோடி தீர்த்தம் கொண்டு வந்தா. பார்த்து வச்ச தானியத்தை பானையில ஊற வச்சா. சேர்த்து வச்ச தானியத்தை சொம்புல ஊற வச்சா. கொண்டு வந்த தானியத்தை குடத்துல ஊற வச்சா. வாங்கி வச்ச தானியத்தை வாளியில ஊற வச்சா. அள்ளி வச்ச தானியத்தை அண்டாவுல ஊற வச்சா. கொசவனார் சொல்லையில குடத்தோடு ரெண்டெடுத்தா. ஆட்டு தோளு துறந்து ஆட்டெருவு ரெண்டெடுத்தா. மாட்டு தோளு துறந்து மாட்டெருவு ரெண்டெடுத்தா. சம்சாரி படப்புலையும் சம்பா வைக்க ரெண்டெடுத்தா. முதலாளி படப்புலையும் மூங்கில் தட்ட ரெண்டெடுத்தா.
பூசாரி படப்புலையும் புது வைக்கல் தான் எடுத்தா. பையா பையா நடந்து வந்து பருத்தி குச்சி ரெண்டெடுத்தா. வட்டமான ஓட்டு மேல வகை வகையா மணல் பரப்பி மணலுக்கு மேலல்லவோ மாட்டெருவ தூவி வச்சி தூளெருவு மேலையல்லோ சுத்தமான தண்ணீர் ஊற்றி பார்த்து வச்ச தானியத்தை பரப்பி வச்சா மாரியாத்தா. ஊற வச்ச தானியத்தை உதுப்பி வச்சா மாரியாத்தா. சேர்த்து வச்ச தானியத்தை சிதறி வச்சா மாரியாத்தா. அள்ளி வச்ச தானியத்தை அடுக்கி வச்சா மாரியாத்தா. வாங்கி வச்ச தானியத்தை வகை வகையா பரப்பி வச்சா. கணக்காக எட்டு நாள் காவல் கொண்டா மாரியம்மா. ஒரு வாரம் பார்த்து வந்தா இமை போல காத்து வந்தா. கணக்காக எட்டு நாள் காவல் கொண்டா மாரியம்மா. ஒரு வாரம் பார்த்து வந்தா இமை போல காத்து வந்தா. அக்கா தங்க எட்டு பேரும் அழகாக காவல் கொண்டா. ஒன்னாவது நாளையில ஒருவர் காணா பயிரானாள். ரெண்டாவது நாளையில ரத்தினமணி பயிரானாள். மூன்றாவது நாளையில முத்துமணி பயிரானாள். நாலாவது நாளையில நாகரத்தின பயிரானாள். ஐந்தாவது நாளையில பஞ்சவர்ண பயிரானாள். ஆறாவது நாளினில அழகுமணி பயிரானாள். ஏழாவது நாளையில எடுப்பா வளர்ந்து நின்னா. எட்டாவது நாளையில எங்க ஊரு பார்க்க வந்தா. பாசி மலை போல மாறி பார்வதியா வளர்ந்திருந்தா. ஊசி மலை போல உயரமாக வளர்ந்திருந்தா. இமய மலை போல ஈஸ்வரியா வளர்ந்திருந்தா. நாக மலை போல ராமன் தங்க வளர்ந்திருந்தா. தங்க மலை போல தழுக்காக வளர்ந்திருந்தா. பொன்னு மலை போல பூமாரி வளர்ந்திருந்தா. பவள மலை போல பாங்காக வளர்ந்திருந்தா.
சதுரகிரி மலை போல சக்தியவள் வளர்ந்திருந்தா. பாங்காக வளர்ந்தவளை பக்குவமாய் அலங்கரித்து மல்லிகைப்பூ சரம் போட்டு மங்களமாய் அலங்கரித்து பிச்சிப்பூ சரம் போட்டு பிள்ளை போல அலங்கரித்து முல்லைப்பூ சரம் போட்டு முத்தாக அலங்கரித்து ஆனைகளும் முன்னடக்க அதிக சனம் பின்னடக்க குதிரைகளும் முன்னடக்க கோடி ஜனம் பின்னடக்க கோலாட்டம் ஆடிவர கும்மி பாட்டும் பாடிவர கொட்டு சத்தம் கொண்டு வர குளவ சத்தம் கூட வர கோபுரமா வளர்ந்தவளை கோயிலுக்கு அழைத்து வந்தோம். பாங்காக வளர்ந்தவளை பக்குவமாய் எடுத்து வந்தோம். தழுக்காக வளர்ந்தவளை தலையில தான் தூக்கி வந்தோம். உயரமாக வளர்ந்தவளை ஊருக்குள்ள அழைத்து வந்தோம். பூவாக வளர்ந்தவளை ஊர்வலந்தான் அழைத்து வந்தோம். கோணாம குலுங்காம குழந்தை போல அழைத்து வந்தோம். பூலோகம் மகிழ்ந்திடவே புழுதி மண்ணும் பறந்திடவே அருள் கொண்டு ஆடிவாரா அத்தனையும் பார்த்து வாரா. மாறி அருள் கொண்டு ஆடிவாரா அத்தனையும் பார்த்து வாரா. முகவூரு எல்லக்குள்ள முளப்பாரிய அழைத்து வந்தோம். பிறந்த இடம் தேடி வாரா பூத்த இடம் பார்க்க வாரா. ஒத்த திரி விளக்கெரியும் ஊரு சனம் இதையெறியும். மாறி முளைப்பாரி மண்டலம் சுத்தி வருகுதுன்னு ஆத்தா முளைப்பாரி அகிலம் சுத்தி வருகுதுன்னு வீடுகளை சுத்தம் செய்து விளக்குகளை ஏற்றி வைத்து திண்ணைய மொழுகி வைத்து தீபங்களை அதில் வைத்து சாணம் கொண்டு மொழுகியல்லோ சாம்புராணி தூவம் போட்டு கோலங்களும் போட்டு வைத்து குத்து விளக்கை ஏற்றி வைத்து தலைவாழை இலை போட்டு தங்க ஆசனம் போட்டு பச்சைப்பட்ட பயணி நொங்கு பாங்காக எடுத்து வந்து செவ்விளநீர் நீர் கொண்டு சீரான இடம் வைத்து ஒரு கூட நெல்லு குத்தி கொழுக்கட்டையும் அவித்து வைத்து முட்டையோடு முருங்கைக்காய் கருவாடு சமைத்து வைத்து மாரிக்கு உகந்த பொருள் மஞ்சப்பால் ஊற்றி வைத்து ஈஸ்வரிக்கு உகந்த பொருள் எலுமிச்சங்கனி எடுத்து வைத்து துள்ளு மாவு பானகரம் சொன்னபடி இடிச்சு வைத்து, அத்தாளுக்கு உகந்த பொருள் அத்தனையும் சேர்த்து வைத்து, மாரிக்கு உகந்த பொருள் மாவிளக்கு எடுத்து வைத்து, இத்தனையும் படைச்சி வச்சோம் இன்பமாக அழைத்து வந்தோம். மாரிக்கு இத்தனையும் படைச்சி வச்சோம் இன்பமாக அழைத்து வந்தோம். எங்க ஊரு மாரியம்மா எங்க வீட்டு பிள்ளையம்மா, தென்னாட்டு மக்களோட சிறப்பான பூசை ஏற்று மக்களோட பூசையில மகிழ்ந்து போனா மாரியம்மா. மாறி நுழைந்த இடம் மகிழ்ச்சி பொங்கும் அம்மா, மாறி நுழைந்த இடம் மகிழ்ச்சி பொங்கும் அம்மா, மலர்கள் மலரும் அம்மா. காளி நுழைந்த இடம் கருணை பொங்கும் அம்மா, கனிகள் கனியும் அம்மா. ஆத்தா நுழைந்த இடம் ஆயுள் வளரும் அம்மா, அரும்புகள் பூக்கும் அம்மா. சக்தி நுழைந்த இடம் சகல செல்வம் தங்கும், விளைநிலமும் பொங்கும். வீதி மண்ணில் விளையாண்டா நீதிமன்ற நீதி சொன்னா, சிரித்தாடும் சின்ன புள்ள மாறி, எதிர்த்தாடும் சிலம்பு ஆட்டக்காரி, எங்க குலம் காத்திடுவாள் பத்ரகாளி. கடுங்கோபக்காரி அவ கருத்த நிறத்து காளி, மண்ணில் பூத்ததால அவ பேருதானே மாரி. இவ்வளவு சக்தியுள்ள எங்க ஊரு மாரியம்மா, மஞ்சப்பால் நீராடி மலைக்கு போறேன் என்று சொன்னா. சிந்தாம சிதறாம வளர்த்தேனம்மா மாரி, நீ சித்தாத்து தண்ணியில போறியே மாரி. கோணாம குலுங்காம வளர்த்தேனம்மா மாரி, நீ கோரையாத்து தண்ணியில போரியம்மா மாரி. கண் போல வளர்த்தனம்மா கண்ணபுர மாரி, நீ காவிரி ஆத்து தண்ணியில போரியம்மா மாரி. இமை போல வளர்த்தேனம்மா மாரி, நீ எங்க ஊரு தண்ணியில போரியம்மா மாரி. குழந்தை போல வளர்த்தேனம்மா மாரி, நீ கோதாவரி தண்ணியில போரியம்மா மாரி.
மடிப்புள்ள போல வளர்த்தேனம்மா மாறி, மலையாளத்து தண்ணியில போரியம்மா மாறி. கைய விட்டு போறாளே கலகலன்னு சிரித்தபடி, மடிய விட்டு போறாளே மாரியம்மா சிரித்தபடி. எங்க கைய விட்டு போறாளே கலகலன்னு சிரித்தபடி, மடிய விட்டு போறாளே மாரியம்மா சிரித்தபடி. போறது போராத்தா பொல்லாப்பு சொல்லிடாத, போதா கூரை இருந்தா புள்ளைகளை மறந்திடாத. போறது போராத்தா பொல்லாப்பு சொல்லிடாத, போதா கூரை இருந்தா புள்ளைகளை மறந்திடாத. இப்ப போற மாரியம்மா எப்ப முன்ன வருவா, அவ அடுத்த வருஷம் பங்குனி மாதம் மனசிருந்தா வருவா. இப்ப போற மாரியம்மா எப்ப முன்ன வருவா, அவ அடுத்த வருஷம் பங்குனி மாதம் மனசிருந்தா வருவா. புள்ள குறை மறந்திடணும் அழைத்தவுடன் வந்திடணும், பிள்ளை குறை மறந்திடணும் அழைத்தவுடன் வந்திடணும். வார வருஷம் வந்திடணும் வடிவழகி மாரியம்மா, வார வருஷம் வந்திடணும் வடிவழகி மாரியம்மா. முகம் காண வந்திடணும் முகவூரு தாயம்மா, முகம் காண வந்திடணும் முகவூரு தாயம்மா. வருஷம் வர காத்திருப்போம் விரைவா வர தவம் இருப்போம், மாறி வருஷம் வர காத்திருப்போம் விரைவா வர பார்த்திருப்போம். முளை போட்டு வளர்த்து வந்தோம் முத்தம்மா உன்னை பார்த்தோம், வானுலக தெய்வமெல்லாம் வந்ததம்மா இங்க. முளைப்பாரி அழக பார்த்து முகவூரில் தங்க. வானுலக தெய்வமெல்லாம் வந்ததம்மா இங்க, முளைப்பாரி அழக பார்த்து முகவூரில் தங்க. சக்தியான மாறி நீ பிரபஞ்சத்தின் தாயி, போய் வாங்க மாறி நீங்க போய் வாங்க மாறி, போய் வாங்க மாறி நீங்க போய் வாங்க மாறி.